நல்லா ஒரு க்ரன்ச்சியான eggless dry fruits and nuts cookies பார்க்கலாம். ரூம் டெம்பரேச்சரில் இருக்க பட்டர் வந்து 60 கிராம் எடுத்துக்கோங்க. பவுடர் பண்ணி வச்ச சுகர் வந்து கரெக்டாக வந்து 50 கிராம் எடுத்துக்கோங்க. 50 கிராம் ஜீனி எடுத்து அதை நல்லா பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து என்னென்னா பட்டரையும் சுகரையும் நம்ம நல்லா பீட் பண்ணிக்க போகிறோம். பாருங்கள், நல்லா ஒரு க்ரீமியாக வந்தோடனையும் நம்ம வந்து ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்த்துக்கலாம். மைதா 120 கிராம் அளந்துக்கோங்க. பேக்கிங் பவுடர் சும்மா கையில் வந்து ஒரு பிஞ்ச் எடுத்து போட்டுக்கோங்க. இது ரெண்டையும் கலந்துட்டு இந்த ஜல்லடையில் வந்து நல்லா சலிச்சிருங்க. சலிச்சுட்டு நம்ம வந்து குக்கீஸ் செய்ய போகிறோம். பார்த்திங்கன்னா நல்லா சலிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் நீங்கள் நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு நான் கொஞ்சம் கட்டிப்படாமல் இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கிட்டேன். இதை பைண்ட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா பால் சேர்க்க போகிறேன். கரெக்டாக 20 ml பால் சேர்த்தா போதும். இதுக்கு நான் சொன்ன அளவுகள்லேயே இந்த குக்கீஸை வந்து செய்யுங்க. கரெக்டாக உங்களுக்கு வந்து பதம் மாறாமல் வரும். இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பால்கோவா பதத்துக்கு இந்த மாவு வந்து கிடைக்கும். இப்போ நான் வந்து வெயிங் மிஷினில் வந்து 0 வந்து செட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு குக்கீஸோட அளவும் வந்து 30 கிராம் எடுத்திருக்கேன் நான். பாருங்கள், 30 கிராம் இருக்குது. இப்போ வந்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இது வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸ் குக்கீஸுங்கிறனால ட்ரை ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸ் சேர்க்க போகிறோம். முந்திரி பருப்பு நல்லா பொடியாக கட் பண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. பாதாம் அதே மாதிரி நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. டூட்டி ஃப்ரூட்டி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இருந்துச்சுன்னா பிஸ்தாவும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி இது எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம 30 கிராம் அளவுள்ள அந்த மாவை வந்து எடுத்து இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணிக்கோங்க. ரவுண்ட் பண்ணிவிட்டு சைடில் இந்த மாதிரி நீங்களே வந்து இப்படி தட்டினீங்கன்னா உங்களுக்கு அழகாக ஷேப் கிடச்சிரும். அந்த விரிவெல்லாம் இல்லாமல் நீங்கள் வந்துட்டு இதுக்கு ஷேப் கொடுங்க, இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து. இப்போ இது முடித்ததுக்கப்புறம் அப்படியே அந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸ் மேலே வச்சு ஒரு ப்ரெஸ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அது நல்லா வந்து உள்ளே அமுங்கிடும். இல்லைன்னா கொஞ்சமாக எடுத்து கூட நீங்கள் இந்த மாதிரி நடுவில் வச்சு ஒரு ப்ரெஸ் கொடுங்க. அவ்வளோதான், நம்ம குக்கீஸை வந்து இந்த மெத்தடில் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து குக்கிங் ட்ரேயில் வந்து பேக்கிங் ட்ரேயில் வந்து நான் ஒவ்வொன்றா வந்து அடுக்க போகிறேன். இந்த மாதிரி தான் நம்மளுக்கு வந்து குக்கீஸ் கிடச்சது. இதை வந்து ட்ரே ஃபுல்லாக வந்து எடுத்துக்கிட்டேன். கரெக்டாக வந்து 9 பிஸ்கட் வந்தது இந்த அளவுக்கு. அதோட சைஸ் பார்த்துக்கோங்க, கொஞ்சம் நல்லா பெருசாகவே தான் இருந்தது. கரெக்டாக 9 பிஸ்கட் வந்தது இந்த ட்ரேக்கு. இப்போ இதை வந்து நம்ம பேக் பண்ண போகிறோம். எப்பயும் போல் 180 டிகிரி ஃபஸ்ட்டு ஆப்ஷனில் 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 25லேருந்து 30 நிமிஷத்துக்குள்ளே இந்த குக்கீஸ் வந்து அழகாக ரெடி ஆகிடும். பாருங்கள், நம்ம குக்கீஸ் வந்து ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு.
இந்த குக்கீஸ் வந்து ரொம்பவே நல்லா க்ரன்ச்சியாக இருந்தது. இப்போ பேக் ஆகிடுச்சு. இப்போ பேக்கான குக்கீஸை வந்து அப்படியே ட்ரேயில் விட்டுருங்க. இது வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து இதை எடுக்கணும். பாருங்கள், நல்லா ஒரு Eggless cookies வந்து ரெடி. எவ்வளவு க்ரன்ச்சியாக இருக்குன்னு பாருங்கள்.